அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எனக்கு கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு, ஒரே ஸ்டொமக் பெயின். என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு வேலையும் கூட பண்ணவே இல்லை. காலையில் கடையிலேருந்து இட்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இட்லி சட்னி சாம்பார் அதை தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி காலையில் பசங்களுக்கும் அதுதான் கொடுத்துருந்தேன். பசங்க அதை சாப்பிட்டுட்டு மதரசா போயிட்டாங்க. என் மாப்பிள்ளையும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க சாப்பிட்டுட்டு. என் குட்டி பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு அப்படியே நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். எப்படி இருந்தாலும் நம்ம மாவு அரைச்சி தான் ஆகணும். மாவுக்கு லீவ் விட்டோன்னா அப்புறம் நமக்கு மொத்தமாக அவங்க லீவ் விட்டுருவாங்க, எனக்கு மாவு வேணான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் எது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம மாவுக்கு மட்டும் லீவ் விடவே முடியாது. டெய்லி கண்டிப்பாக கொடுக்குறத கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னு சொன்னால் ஃபஸ்ட் நாளே சொல்லிடணும். இடையில நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு இனிமேல் உங்கள் மாவு வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண முடியும், எப்படி நம்ம அரைச்சி தான் கொடுக்கணும். அதனால் சரின்னு சொல்லிட்டு நம்ம அரிசி மட்டும் ஊற போட்டுட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹோட்டலுக்கு கொடுக்குறது இந்த பாத்திரத்தில் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஹோட்டலுக்கு கொடுக்குறத அரைச்சிக்கிடுவோம்னு சொல்லிட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தேன். அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே என் பசங்களும் மதரசா விட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி மதரசாவில் என்னெல்லாம் நடந்துச்சு, இன்றைக்கி ஃபஸ்ட் டே. ஸோ அதனால் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா அதை பார்த்தோம் இதை பார்த்தோம், கேக் கொடுத்தாங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டே நின்னாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் பசங்கிட்ட போயிட்டு அதாவது பேசிட்டு வர்றதுக்குள்ளேயே சின்ன கிரைண்டர் வந்து ரொம்பவே நின்றுச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ஹோட்டலில் வந்து ரொம்பவே கட்டியாக கேட்பாங்க. அதனால எனக்கு சின்ன கிரைண்டரில் வந்து ரொம்ப அரைய மாட்டேங்குது. ரொம்ப தண்ணியாக அரைச்சா ஒன்றும் செய்யாது. அதே இது கொஞ்சம் கெட்டியாக அரைச்சோன்னா கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டு தான் அரையுது. ஸோ அந்த கஷ்டத்துக்கு நடுவில் நம்மளும் அரைச்சி எடுத்து தானே ஆகணும்னு சொல்லிட்டு அதுதான் எடுத்துகிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டல்காரங்க சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்காக மட்டும் ஸ்பெஷலாக வந்து நான் கரெக்டாக ஒரு 10 பேக்கெட் மட்டும் இந்த மாதிரி அரைப்பேன். மித்ததெல்லாம் எப்பவும் போல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைப்பேன். அதனால் அவங்களுக்கும் அரைச்சி வச்சுட்டு சைட் பை சைடாக சாப்பாடு அடுப்பில் போட்டிருந்தேன். சாப்பாடு மத்தியானத்துலாம் நம்ம ஆக்குறோம். ஏன்னா இப்போ ஸ்கூல் டைம் லீவ் அப்படிங்கிறதுனால நான் மதியானம் தான் ஆக்குறேன். இல்லைன்னா காலையில் எல்லாத்தையுமே முடிச்சிருப்பேன். இன்றைக்கி முடியலைங்கிறதுனால காலையிலே ஒன்றும் பண்ணலை. இது எல்லாத்தையுமே முடிச்சு வைக்கிறதுக்குள்ளே என் பையன் வந்து தூங்கிட்டான். சரி அப்புறம் அவனே எழுப்பி சாப்பாடு கொடுக்கணும். அதனால அந்த வேலையை எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. எப்போவுமே மாவு அரைக்கும் போது அவங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட மாவு business வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் அரைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரைச்சோன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஹோட்டலுக்கு வந்து நல்லா கெட்டியாக வேணும்பாங்க, வீடுகளுக்கு வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அப்படி எப்படி நம்ம செஞ்சால் மட்டும் தான் நம்மளோட மாவு business வந்து சூப்பராக போகும். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வந்து ஓரளவு ஓடுது. இது போதும் தாராளம். அல்ஹம்துலில்லாஹ் எப்போவுமே போதுங்கிற மனசு இருந்தாலே போதும், ரொம்பவே நம்ம நல்லா இருப்போம். என்னோட இது அப்படித்தான். நான் வந்து இது போதும் அப்படிங்கிற எப்போவுமே நினைப்பேன். மத்தியானம் லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், நல்ல ரசம், தக்காளி, மிளகு, ஜீரகம், அப்புறம் வெள்ளைப்பூடி எல்லாம் போட்டு சூப்பரான ரசம் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.